Sri Om Sri Om Sri Om Sri Om.
Sriom. இன்றைய கேள்வி, இந்துக்கள் தங்கள் நெற்றியில் விபூதி சந்தனங்கள் நாமங்கள் இட்டுக்கொள்வது ஏன்? இந்த விபூதி நெற்றியில் அணிவதை பற்றியும் நாமங்கள் இட்டுக்கொள்வதை பற்றியும் நமது புராணங்களிலும் நமது பெரியோர்கள் எத்தனையோ விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். அந்த விளக்கங்களுக்குள் போக நான் தயாராக இல்லை. மாறுபட்ட பார்வையில் என் குரு சொன்ன விஷயத்தை இங்கே நான் உங்களுக்கு கூறுகின்றேன். இதில் சொல்வார்கள், நெற்றியிலே இட்டுக்கொள்வதால் சூஷ்ணா நாடி குளிர்ச்சி அடையும் என்று. அதை பற்றியும் கவலை வேண்டாம். சாதாரணமாக விபூதி 18 இடங்களில் இட்டுக் கொள்ளப்படுகிறது. 18 திருமண்கள் இட்டுக் கொள்ளப்படுகின்றன. இத்தனை விளக்கங்கள் நமக்கு வேண்டாம். சாதாரண மக்கள் என்ன செய்வார்கள்? விபூதி கொடுத்தால் நெற்றியிலே அணிந்து கொள்வார்கள், கழுத்திலே இட்டுக் கொள்வார்கள், நெஞ்சத்தில் இட்டுக் கொள்வார்கள், கைகளில் 2 இடங்கள் இட்டுக் கொள்வார்கள், வயிற்றிலே மிகுதி இருந்தால் பூசிக்கொள்வார்கள். இது நமது சாதாரணமான நடைமுறை. நாம் அதை மட்டுமே பார்ப்போம். ஏன் இது பழக்கத்தில் வந்திருக்கும், எப்படி நம் முன்னோர்கள் இதை பற்றி சொல்லியிருப்பார்கள் என்று பார்ப்போம். இது மட்டும் நமக்கு போதும். முதலிலே கவனியுங்கள், இது மொத்தமாக 3 முக்கிய இடங்கள். என்ன? யோசிக்கக்கூடிய மனம் என்று சொல்லக்கூடிய மனம் என்றால் இங்கேயும் நாம் சொல்லிக் கொள்கிறோம், யோசிக்கக்கூடிய மூளை இருக்கக்கூடிய நெற்றி, தலையின் பகுதி நெற்றி, அங்குதான் நமக்கு இடம் இருக்கிறது, அங்கே இட்டுக் கொள்கின்றேன். பேசுவதற்கு மிக முக்கியமான காரணமான தொண்டை, கழுத்து பகுதி, அங்கே இட்டுக் கொள்கின்றேன். நெஞ்சகம் எங்கே இதயம் வீற்றிருக்கின்றதோ, நாம் சாதாரணமாக சொல்லக்கூடிய அன்பு ஊற்றெடுக்கக்கூடிய இதயம் எங்கு இருக்கின்றதோ அங்கே பூசிக்கொள்கின்றேன்.
எனது வயிற்றிலும் பூசிக்கொள்கின்றேன், கைகளிலே பூசிக்கொள்கிறேன். இதை கவனியுங்கள். மனம், வாக்கு, உடல் மூன்று விதத்திலே இதை பிரித்துக் கொள்ளலாம். நான் இறைவனை நினைத்து நெற்றியில் அணிகின்றேன். பகவானே, இந்த நெற்றியில் இடுவதினால் நான் உன்னை பற்றி நினைத்து இட்டதினால் யாருக்கும் தீமை செய்யக்கூடிய மனம் எனக்கு வராமல் இருக்க வேண்டும். இது முதல். இரண்டாவது வாக்கு. நான் உன்னை நினைத்து இங்கே இட்டுக் கொள்கின்றேன், அந்த வாக்கு எனக்கு சுத்தமாக இருக்க வேண்டும், பொய் கூறாமை இருக்க வேண்டும். மற்றவர்களை நான் என்னுடைய வாக்காலும் மனம் துன்புறும்படி நான் செய்யக்கூடாது. பிறகு உடலின் பகுதிகள். இந்த உடல் வலிமை மிக்கது. இது யாரால் கொடுக்கப்பட்டது? இறைவனால் கொடுக்கப்பட்டது. இந்த உடலினாலும் உன்னை நினைத்து நான் இந்த திருமண்ணையும் திருநீரையும் பூசிக்கொள்வதனால் யாரையும் நான் துன்புறுத்தக்கூடாது. மனதாலும் வாக்காலும் உடலாலும் யாரையும் துன்புறுத்தக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். இங்கே நெஞ்சகம் என்பது அன்பு சுரக்கக்கூடியது. பகவானே, உன்னை நினைத்து நான் இட்டுக்கொள்கின்றேன், இங்கே எனக்கு அன்பு சுரக்க வேண்டும், மற்றவர்களிடையே நான் அன்பு பாராட்ட வேண்டும். அதே நேரத்தில் மிகுதியை என் வயிற்றினிலே பூசிக்கொள்கின்றேன். இந்த வயிறு சுத்தமாக இருந்தால்தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த உடலாகப்பட்டது இறைவன் வாசஸ்தலம் செய்யக்கூடிய ஒரு கோயிலை போன்றது, இறைவனால் அளிக்கப்பட்டது. இதை நான் பாதுகாக்க வேண்டும் என்றால் வயிறு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். கண்டதை நான் சாப்பிடாமல் இருக்க வேண்டும். நான் பூசிக்கொள்ளக்கூடிய இந்த விபூதி திருமண்ணை தான் இறைவனுக்கு இடுகின்றோம். அப்படி என்றால் அகம் பிரம்மாஸ்மி, இறைவன் என்னுள்ளேயே ஆத்மரூபமாக வீற்றிருக்கின்றான். எப்படி இறைவனாக நினைத்து எனக்கு சிவலிங்கத்திற்கும் பெருமாளுக்கும் நான் இடுகின்றேனோ அதே போல் நானும் இட்டுக்கொள்கின்றேன். இட்டுக்கொள்வதனால் மட்டும் நான் பெரியவனாகி விட முடியாது. நான் தூய்மையானவனாக இருக்க வேண்டும். எப்போது தூய்மை வரும்? வாக்காலும் மனதாலும் செயலாலும் எந்த தீமையும் நான் செய்யாமல் இருந்தால்தான் நான் புனிதமாவேன். எங்கே புனிதம் இருக்கின்றதோ அங்கேதான் இறைவன் வாசம் செய்வான். எனவேதான் நாம் இறைவனை நினைத்து இந்த திருமண்ணையும் திருநீரையும் நாம் பூசிக்கொள்கின்றோம்.
இதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை நாம் மனதில் வைத்துக் கொண்டால் நாம் தூய்மை அடைவோம், மற்றவர்களுக்கு எந்த விதமான தீமையும் தரமாட்டோம். ஏனென்றால் இறைவன் என்னுள் இருப்பது போல்தான் இறைவன் எங்கெங்கினாதபடி எல்லா உயிரிடத்திலும் இருக்கின்றான். எனக்கும் தீமை செய்யக்கூடாது, மற்றவர்களுக்கும் நான் தீமை செய்யக்கூடாது. இதைதான் மனதிலே வைத்து நம் பெரியோர்கள் இதை ஒரு பழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் திருமண்ணையும் திருநீரையும் இடும்பொழுது இறைவனை நினைத்து இட்டுக்கொள்வது, இறைவனின் நாமங்கள் சொல்லி இட்டுக்கொள்வது, இதைத்தான் குறிக்கின்றது. எனவே நாம் நெற்றியில் இட்டுக்கொள்வதனால் மட்டும் பயனல்ல, அதை நாம் நினைவிலே வைத்துக்கொண்டு நான் இறைவனை வணங்குகின்றேன், இறைவனை நினைத்து நான் இச்செயலை செய்கின்றேன், எனவே நான் தூய்மையானவனாக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் எந்த உயிருக்கும் நான் தீமை செய்யக்கூடாது என்கின்ற எண்ணத்தை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் தான் இந்துக்கள் நமது நெற்றியிலும் உடலிலும் திருமண்ணையும் திருநீரையும் பூசிக்கொள்கின்றார்கள். ஸ்ரீஓம்.
Sriom.